தீனார் திருகங்கள் பணங்காசுகள் செல்வம் நல்லதா கெட்டதா செல்வத்தினால் ஏற்படுகிற பல்வேறு செய்திகள் இன்றைக்கு பரவலாக பல்வேறு இடங்களில போதப்பட்டது ரெண்டு மூன்று வந்தது அடமோ அண்ணம்மா அம்மாவுக்கும் வா உலாதுக்கும் சித்னா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் உங்கள் காசு பணங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு என்று வந்தது என்றால் சோதனை என்று பொருள் கொஞ்ச தூரம் தள்ளி வருகிற போது இன்னொரு இடத்தில் இன்றி கோதப்பட்டது பன்னிரண்டாவது இன்னல் இன்ன கஃபரு

செலவழிக்கிற போதெல்லாம் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வந்தது கடைசியா இப்போ பதினெட்டுல ஓதப்பட்ட வசனங்கள்ல அல்ல யாருக்காவது செல்வத்தை கொடுக்கறான்னா சில பேர்த்துக்கு செல்வம் நல்லதுக்காக கொடுப்பான் சில பேர்த்துக்கு அவனை புடிக்க போறான்னு அர்த்தம் சோதனைக்காக கொடுப்பான் முனாஃபிக்குகளுக்கு இந்த மாதிரி செல்வம் இருக்கும் நீங்க அத அண்ணாந்து பாக்காதீங்க அவர்களின் காசு பணங்களோ நிறைய காசு நிறைய குழந்தைகளை உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த வேண்டாம் அதுவும் இன்றைக்கு தான் வந்தது கொடுக்கறதா இருந்தா எட்டு பிரிவினர் யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கு தான் அதுவும் ஓதப்பட்டது பதினாறாவது காலத்துல இப்படி வரிசையா பரவலாக இன்றைக்கு ஓதப்பட்ட எல்லா வசனங்களும் கடைசி பத்தொன்பதாவது ரக்காயத்து இருபதாவது ரக்காயத்துல எல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து எனக்கு மட்டும் கொடுத்தான்னா நான் நல்லா செலவு பண்ணுவேன் அல்ல எனக்கு கொடுக்கலையெல்லாம் சொல்லி அல்ல அவனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் பதம் ஆத்தாகும் என் பதிலி பஹோபிகித்தும் வளர எல்லாம் காசை கொடுத்த ஒன்னு கஞ்சத்தனம் சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபருடைய வரலாறு அதுவும் இன்றைக்கு வந்தது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் ரொம்ப கம்மியான பொருளாதாரத்துல ஒருத்தர் இருந்தாரு திடீர்னு செஞ்சாங்க அவர் கேட்டாருன்னு ஆடு மாடு எல்லாம் அதிகமாச்சு ஆட்டு மந்தை அதிகமாச்சு நகரத்துல வீடு பத்துல ஊருக்கு வெளியே போனாரு கொஞ்சம் கொஞ்சமா தொழுகை கட்டாச்சு ஜமாத்து கட்டாச்சு ஜும்மா கட்டாச்சு ஜக்காத்து போய் கேட்டப்போ எதுக்கு கொடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்புறம் கடைசியில் அவர் காசை திரும்ப கொண்டு வந்த சூடுதான் இப்படி பேசுனதுனால அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்ட்டாங்க யார் ரத்தியில் யாருமே வாங்க மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லி பொருளாதாரம் அவருக்கு சோதனையாக அமைந்தது காசு வர்ற வரையும் நான் செலவழிப்பேன்னு சொல்லுவாங்க வந்ததுக்கு அப்புறம் கஞ்சத்தனம் பண்ணுவாங்கன்றது அதுவும் இன்றைக்கு வாழப்பட்டது ஆக ஆறு இடங்கள் மிக முக்கியமான பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாம் வந்தது பொதுவா இந்த உலகத்தில் காசை பெறுவதற்கு காசை அடைவதற்கு காசு கையில வருவதற்கு மூன்று வழிகள் உண்டு ஒன்று உழைப்பால் வருகிற வருமானம் இரண்டு ஏதாவது தேவை ஏற்படுகிற போது கடனாக பிறரிடமிருந்து பெறுவது மூன்று யாசகம் அல்லது பிறரிடம் தேவையாகி கையெழுந்துவது மூன்று வகையாகத்தான் மனிதனுக்கு பொருட்கள் வந்து சேரும் இதுல ஆக உயர்ந்தது பரக்கத்தானது ஃபர்ஸ்ட் தன்னுடைய உழைப்பால் சம்பாதிப்பது அல்லாஹ் அவனவனுக்கு ஒரு திறமையை அல்லாஹ் கொடுத்திருப்பான் ஒரு திறமையும் இல்லாத ஒரு பைசா கூட சம்பாதிக்கிறதுக்கு அவன் வந்து திறமை இல்லாதவன் இந்த உலகத்தில் அல்லாஹ் யாரையும் படிக்கல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி முடிந்தால் அவரவர்கள் உழைத்து சம்பாதிக்க முடியும் அல்லாட்ட வந்து ஒருத்தன் உழைத்து சம்பாதிக்கிறதே அவனுடைய பாதைங்கிறான் அல்ல தொழுகிறது குரான் உதுறது எல்லாம் எப்படி அவனுடைய பாதையோ உழைத்து சம்பாதிக்க ஒருவன் புறப்பட்டு செல்லுவது அவனுடைய பாதை மிறகு வெட்டுறதுக்காக கோடாரியும் கயிறும் எடுத்துக்கொண்டு காட்டுக்கு செல்லுகிற நபர் போயித்து அதிசலே அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செல்லுகிறார் அப்படின்னு வந்திருக்கு உழைத்து சம்பாதிக்குதல் எப்பவெல்லாம் உழைத்து சம்பாதிக்கிறதை பத்தி ரசுலா பேசினாங்களோ அப்பவெல்லாம் சொல்லுவாங்க ப இன்ன நபி அல்லாஹிதாவும் இது காரண யாருக்கு யாமலியதை அல்லாஹ்வுடைய நபியாகியதாவும் அரசராக இருந்தும் கூட தனது சம்பாத்தியத்திற்கு தான் கையால் உழைத்து சாப்பிட்டார் அதாவது அரசருக்கு பிசினஸ் பண்ணி சாப்பிடணுன்ற தேவை இல்லை போய் உழைக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் அரசாங்கம் வேறு அத தான் அரசராக இருப்பது வேறு கையால் உழைத்து சாப்பிட்டு இருக்கிறார்கள் தாவூர் அதை சிலமாக உலகத்திலே ஆக உயர்ந்த வருமானம் உன்னத வருமானம் பறக்கத்தான வருமானம் அவன் அவன் உழைத்து சாப்பிடும் இரண்டாவது தேவைகளுக்கு கடன் பெறுதல் கடன் பெறுதல் குற்றம் அல்ல அவசியங்களுக்காக அனாவசியங்களுக்காக வாங்கக்கூடாது நான் இன்னைக்கு நாம யோசிச்சோம்னா நாம வாங்குற கடன் எல்லாமே உண்மையாலுமே அவசியத்துக்கு தான் வாங்குறோமா அப்படின்னு அவங்கவுங்களே கேட்டு பார்த்துக்கலாம் அல்மோஸ்ட் இல்லை அனாவசியங்களுக்கு தான் வாங்குறோம் நம்மளுடைய ஆடம்பரத்துக்கு வாங்குறோம் சுகபோகத்துக்கு வாங்குறோம் லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்குறோம் அடிப்படைக்கு வயிற்றுக்கு இல்லாதவன் கடன் வாங்குறதுங்கிற மாதிரி தெரியல ஆனா கடன் அப்படி தேவையின் போது வாங்குவது அது தவறு அல்ல தவறுமல்ல அல்ல கேவலம் அல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் நம் எல்லோரையும் விட இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த மனிதர் செல்லல்லா அலி செல்லும் கடன் வாங்கினார்கள் நவிமார்கள் கடன் வாங்கினார்கள் சாவாக்கள் கடன் வாங்கினார்கள் கடனை கொடுத்தார்கள் கொடுக்கிற லையத்தோடு வாங்குகிற கடன் பழிப்பிற்குரியது அல்ல அப்படிங்கறதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம் அது இரண்டாவது கடன் வழியாக பொருளாதாரம் பெறுது மூணாவது யாசகம் பிறரிடம் தேவையாகுது அது உண்மையானதுமே கேவலமானது மறுமையில் அவசியம் இல்லாமல் அதாவது ஒரு யாசகம் கேட்கறதுக்குன்னு சில தகுதி வரம்புகள்லாம் இருக்கு இல்லையா அப்படியெல்லாம் இல்லாமல் யாசகத்தை அதை ஒரு சுவையாக டேஸ்டாக பழகிட்டு எப்போ பார்த்தாலும் யார்கிட்டையாவது தேவையாகிறதுங்கிறது வந்துச்சுன்னா வறுமையில முகத்தில் சதை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள்னு வருது இந்த ரசூலுல்லா என்னைக்கு சபையில் சொன்னாங்களோ அன்னையில் இருந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கை முழுக்க எதையும் யார்ட்டையும் கேட்டதில்லை ஒரு தடவை சபையில் வச்சு சொன்னாங்க மௌத்தா வரையும் அடுத்தவங்கள்ட்ட நான் எந்த விஷயத்திற்கும் கையேந்த மாட்டேன்னு உங்களை யாராவது சொன்னா அவங்களுக்கு நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க செல்லா செல் சவுகான்னு ஒரு சஹாபி இருந்தார் சௌகான் அவர் எந்திரிச்சு நான் இப்பவே உத்தரவாதம் தர்றேன் மௌத்தா வரையும் யார்கிட்டையும் கையாள் மாட்டேன்னா ரசூல்லவன் கையை கொடுத்தாங்க உனது சோனத்திற்கு நான் அல்லாட்ட கேட்கிறேன்னாங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது அந்த சௌபான் தான் அந்த சௌபான் ஒட்டகத்துல உக்காந்து இருக்கிறப்போ கர்ஜிப்போ துண்டோ கீழே விழுந்தா சாட்ட கீழே விழுந்தால் கூட யாரும் எடுத்து கொடுக்க மாட்டார் இறங்கி அவரே எடுப்பார் ஏதாவது ஒரு சின்ன பொருளை இங்க வச்சுட்டோம் இருந்தாங்க யாரும் எடுக்க விட மாட்டார் அவர ஒரு சின்ன ஒரு கைக்குட்டை விஷயத்துல கூட அடுத்தவர்களிடத்துல மௌத்தா போறவரையும் தேவையாக தேவை தேவையாகுதல் என்பது ஒரு விதமான கேவலம் அந்த கேவலம் தான் உழைத்து சம்பாதிக்காமல் கடனாகவும் வாங்காமல் எனக்கு கொடு என்று கை நீட்டி நிற்கிற நீட்டுகிற போது அது மிகப்பெரிய கேவலமாகிவிடுகிறார் உண்மையாலுமே சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாத எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்ட ஆளா இருந்து அவர் யாசிரியம் கேட்கிறாரு காசு கொடு சோறு கொடு சாப்பாடு கொடு ரொட்டி கொடு அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கார் ஆனா அது அண்ணா இல்லாதவங்க கையேந்திரதுங்கிறது அது பெரிய தப்பு சரி அந்த பொருளாதாரத்தை தேடுவது தவறல்ல நல்ல தேடலாம் பொருளாதாரம் அதிசல வருகிறது சரியான முறையில் செலவழிப்பவர் சரியாக ஜக்காத்து சதக்கா கொடுப்பவர் ஹலாலான வழிகளில் பிரயோகிப்பவர் எவ்வளவு செல்வம் வேண்டுமானாலும் சேர்க்கலாம் கேட்கலாம் துவாவும் செய்யலாம் அஜிமினு தலம்லாவுடைய வாசல் அஜிமினுபி தலம் நீங்கள் தேடுவதை அழகாக தேடுங்கள் நபிமார்கள் இந்த மாதிரி ரெண்டு மூணு நபிமார்கள் இருந்தா ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு தான் ஜீவியத்துல வழி இருந்தது முழுசா எல்லா நேரமும் சாப்பிட முடியாது அந்த மாதிரி நபிமார்களும் இருந்தாங்க அதே நபிமார்கள்ல அன்றைய உணவு தேவை பூர்த்தி ஆகிற அளவுக்கு இருக்கும் நாளைக்கு நாளா நாளைக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அந்த மாதிரியும் நபிமார்கள் இருந்தாங்க திரண்ட செல்வம் திரண்ட செல்வம் அப்படியும் நபிமார்கள் இருந்தாங்க அதுதான் சொல்லிமா நலிகை மாதிரி இப்படி நிறைய நாம எத்தனை டைப்ல மனிதர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி டைப்ல அவங்களும் இருந்தாங்க பொருளாதாரம் கண்டிப்பாக தேவை பொருளாதாரத்தை வந்து ஒருத்த பணம் பணம் சேர்ப்பது என்பதோ பணம் கேட்பது அல்லாட்டங்கிறதோ செல்வத்தை விரும்புவது என்பது எந்த வகையிலும் தவறல்ல பெரிய சகாபி

கண்ணியம் என்பது நல்ல செயல்படுறது தான் இருக்குது நல்லா செயல்படுறதுங்கிறது காசு இருக்கிறது தான் இருக்குது எனவே எனக்கு காசு கொடுத்து கேட்டார் கண்ணியம் என்பது சிறந்த செயல்பாட்டான் வரும் சிறந்த செயல்பாடு என்பது காசு இருந்தால் தான் நடக்கும் எனவே காசு பலத்து எனக்கு ரிசர்காக கொடு சஹாபியா இருந்து இப்படி கேட்டாங்களா பெரிய சஹாபி இவர்கள் ஜலீலு சஹாபிகள் ரெண்டு பேரும் தவனாரும் மகனும் சாவிகள் துவா செய்தார்கள் பொதுவா இந்த ரெண்டும் உலகத்தில் எந்த உயரிய பதவியாக இருந்தாலும் கல்வியால் அடைய முடியும் அல்லது காசு பணத்தால் அடைய முடியும் அந்த வகையில் காசு இழிவானது அல்ல ஏன்னா போய் உட்கார்ந்து நாம் செய்கிற நல்ல காரியத்தை பொறுத்து கெட்ட காரியத்தை பொறுத்து இருக்கலாம் நம்முடைய ஒரு உயரிய பதவியை தீர்மானிப்பது என்பது ரெண்டே ரெண்டு தான் உலகத்தில் ஒன்று கல்வியாக இருக்கும் அல்லது காசாக இருக்கும் அதனால் தான் ரஷ்வின் சர்நாரி செல்லம் இங்கே ரெண்டு பேர் மட்டும் ரோஷத்திற்கு பொறாமை கூறித்தான் அவர்கள்னு ஒரு அகதீஸ்வரை சொல்லுவாங்க லாஸ்டர் டை இல்லா பித்னை ரெண்டே ரெண்டு பேர் விஷயத்துல மட்டும் ரோஷப்படலாம் அதாவது பார்த்து அவர் மாதிரி நான் வரணும்னு ஆசைப்படலாம் ரஜ்ரு அத்தா குங்கா இல்மன் கல்வி கொடுக்கப்பட்டு அந்த கல்வியை அடுத்தவருக்கு போதிப்பவர் காசு கொடுக்கப்பட்டு அவர் இறைப்பாதையில் அதை செலவழிப்பவர் கல்விக்காரரு காசுக்காரரு இந்த ரெண்டையும் பார்த்து ரோஷப்படுவதற்கு அனுமதி உண்டு மற்றபடி இந்த ரெண்டின் மூலமாக உயரிய உயரிய இடங்களுக்கு அடைய முடியும் ஆனால் செலவழிப்பது பார்த்து செலவழிக்க வேண்டும் சில பேர் வந்து வாயிலேயே வடை சொல்றது உண்டு அதாவது எனக்கு எல்லாம் கொடுத்தா நான் கொடுத்துருவேன் இன்னைக்கு அவங்கள பத்தி வசனம் வந்துச்சு கொடுத்த உடனே கச்சத்தனம் பண்றாங்க அதாவது உலகத்துல கஞ்சத்தனத்துக்கு மருந்தே கிடையாது ஏதாவது சரியாகும் இதை ஓதனா சரியாகும் இது சரியாக கஞ்சத்தனம் என்பது ஒருத்தர் கொடுத்து பழகிட்டா மௌத்தா வரையும் அவர் குடுக்கறத நிறுத்துறதும் கஷ்டம் ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்து கஞ்சத்தனம் பண்ணிட்டா அவனை கொடுக்க வைக்கிறதும் கஷ்டம் பக்தாதுல ஒரு ஆள் இருந்தாரா அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்துல வேடிக்கையா கிதாபுகள்ல எழுதியிருக்கிறாங்க நிறைய பசங்க அவருக்கு ஆறு ஏழு பசங்க எல்லாம் ஆம்பளை பசங்க எப்பவுமே வீட்டுல ரொம்ப செலவாகுதுன்னு ஒரே டென்ஷனாகவே இருப்பாரு பயங்கரமான கஞ்சா அவரு திடீர்னு பசங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கு காய்ச்சல் வந்துருச்சு காய்ச்சல் வந்தா ஒரு பதினாலு பதினஞ்சு ரொட்டி செலவாகிற இடத்துல பாத்து ரொட்டி தான் செலவாயிருக்கு அன்னைக்கு ஏழு ரொட்டி தான் செலவாச்சான் இவ்வளவு ஏழு ரொட்டி மிச்சமா போச்சே பரவாயில்லையே பையன்களுக்கு காய்ச்சல் வந்ததெல்லாம் அவருக்கு இல்லை அவருக்கு ரொட்டி மிச்சமாச்சான் ஊர்ல விசாரிச்சிருக்காரு நல்ல அடிக்கடி காய்ச்சல் எங்க வரும் துணியால எங்க வரும்னு விசாரிச்சிருக்காரு என்னடா வித்தியாசமா விசாரிக்கிறா காய்ச்சல் வர்றது அப்படின்னு அவங்க எல்லாம் பேசி ஹைபர்ல காய்ச்சல் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கான் இங்க அந்த ஏரியாக்கள்லாதுல எல்லாம் காய்ச்சல் கம்மி கைபர்ல யாரு போனாலும் செட் ஆகாது கைபர்ல நிறைய காய்ச்சல் வரும் மக்களோட இருந்தாலும் அங்க குடி போயிட்டான் எது தெரியுமா எல்லாரும் காய்ச்சல் வந்தா ரொட்டி வந்து செலவு ஆகுது கைபருக்கு குடி போனதுக்கு அப்புறம் அந்த ஆளுக்கும் காய்ச்சல் வந்து அவனுங்களுக்கும் காய்ச்சல் வந்து எல்லாரும் மௌத்தா போயிட்டாங்க ஒரு செய்தி ஒன்று புறமே போயிட்டாங்க எனக்கு காசு கொடுத்தால் நான் இறைவனின் பாதையில அப்படி கொடுப்பேன் இப்படி கொடுப்பேன்னு பல பேர் கொடுத்ததற்குப் பிறகு கஞ்ச செய்வார்கள் வனோ வசதமாகவும் விசு கல் விவாதிகி டப்பகம் அரும்பு நு குரானில் வருது எல்லாத்துக்கும் வாரி வாரி அல்லாஹனால கொடுக்க முடியும் உலகத்துல ஏழையவே வைக்காம கொடுக்க முடியும் பூமியில அக்கிரமம் செய்வார்கள் அப்படி கொடுத்தால் என்று அல்லாஹ் சொல்லுதறாங்க மற்றபடி அனாலாக சம்பாதித்து அனாலான வழிகளில் செலவழித்து போன்ற மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றும் எந்த மனிதருக்கும் பொருளாதாரம் என்பது ஆக அழகானது கூலிகளை அதிகம் கொண்டு செல்லுகிறார்கள் அதீ பிரபலமான நபி மொழி வருது இல்லை ஏழை சகாபர்கள் வந்து கேட்டாங்க அவங்க நாங்க செய்யற தான் பணக்காரங்களும் அமல் செய்யறாங்க என்ன காசு தர்மம் பண்றாங்க எங்கள்கிட்ட இல்லை நாங்க என்ன இருந்து பண்ண மாட்டேன்னா சொல்றோம் எப்படி எங்களை விட அவங்களுக்கு கூடி அதிகமாகலாம்னு அமல்கள்ல போட்டி நிறைந்த காலத்துல அப்படி கேட்டாங்க அப்ப ரசுல் செல்லாண்டிஸ் எல்லாம் இவங்களுக்கு ஆறுதலுக்காகவும் சொல்லி கொடுத்தாங்களாம் சுலான்ல அல்லா இது எல்லாம் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி நாலு தடவை நீங்க சொல்லுங்க சொன்னா அவங்க பணக்காரங்க தர்மம் செய்யறாங்கல்ல அந்த தர்மத்துக்கு ஈக்குவலா உங்களுக்கு இதுல கிடைச்சிரு ஆகா நல்ல வாய்ப்பு கிடைச்சு போச்சு பணக்காரங்களுக்கு ஈக்குவலா நம்மளும் ஆக போறோம்னு சொல்லிட்டு போய் ஓதுனா அதை பார்த்துட்டு அவங்களும் ஓத ஆரம்பிச்சிருக்காங்க யாரு அந்த பணக்காரங்க என்னப்பா என்ன இப்படி இப்படின்னு இருக்கிறீங்க ஏதோ ஓதுறீங்க இல்லை ரசிகல்லா சொல்லி கொடுத்தாங்க நீங்க காசு இருக்கிறதுனால தர்மம் பண்றீங்கல்ல அந்த சவாப் எங்களுக்கும் இப்ப இதை ஓதிட்டாங்க நாங்களும் ஓதுறோம்னு ஓத ஆரம்பிச்ச உடனே இவங்க இதாகி போச்சு மூஞ்செல்லாம் சின்னதா போய் வந்தாங்க ரசோல்ல அப்ப வந்து வார்த்தை தான் அது உஜூர் பணக்காரங்கெல்லாம் வந்து இப்படி எல்லாத்துலயும் கொண்டு போறாங்க இப்ப நாங்க ஓதுனதே அவங்க ஓதுறாங்க பிரஸ்ஸுல்லாஹ சொன்னாங்க இந்த அணிக்க ஃபதுலுல்லாஹ் யூ தீஹி மையஷா அல்லாஹ் ஃபதுர் இல்லாபீன் இது அல்லாஹ்வுடைய சிறப்பு அல்லாஹ் சில பேத்துக்கு கொடுக்கறது இதை ஒன்றும் செய்ய முடியாது இந்த ஹதீஸ்ல இருந்து தான் சரியான முறையில் செலவழிக்கப்படுகிற பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன கடமையான தொகைகளும் தர வேண்டும் கருமையாக தொகைகளும் தர வேண்டும் சம்பாத்தியம் உள்ளே வருகிறபோது அலாலாக இருக்க வேண்டும் வெளியே போகிற வழியும்டாலாக இருக்க வேண்டும் அப்படி இருக்குமானால் அந்த பொருளாதாரம் கூட்ட அல்லாஹூ வாழ்க்கையில் கையேந்தாமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நிறைவான பொருளாதாரத்தை கொடுப்பது குறைவோ நிறைவோ அல்லாஹ் மறக்கத்தான பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு நசீவாக்குவோம் ஆக ஆலமீன் سالتنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وصلي وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل و